Hi friends, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது கைமா வடை. இந்த கைமா வடைன்றது வந்து என்னென்னா, நம்ம வந்து கொந்துக்கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா வந்து மட்டனை வந்து நல்லா கொந்துக்கறி மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து மெயின் வந்து நம்ம கொழுப்பு இல்லாமல் வாங்கிக்கோங்க. கொழுப்பு இருந்தாலே இதில் வடையில் கண்டிப்பாக வரவே வராது. கொழுப்பு இல்லாமல் வாங்கிக்கணும். வாங்கிட்டு நல்லா இது பண்ணி அலசிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நான் எதுக்கு நான் இதோட ஸ்பெஷல் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வடையும் சாப்பிட்ருப்போம். நம்ம கீரை வடை எல்லா வடையும் சாப்பிட்ருப்போம். உளுத்த வடை, வாழைப்பூ வடை எல்லாமே சாப்பிட்ருவோம். இது வந்து என்னன்னா, மட்டன்னுனாலே குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு உண்மையிலேயே பிடிக்காது. சிக்கன் சொல்கிறீங்களா, நல்லாவே வெளுத்து கட்டுவாங்க. ஸோ அதனால நம்ம மட்டன் வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தோம்னா அதில் உண்மையிலேயே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து தான் அது. ஏன்னா கொழுப்பு சேர்ந்தது இல்லாமல் நம்ம சிக்கனோட மட்டன் வந்து உண்மையிலேயே ரொம்பவே ஸ்ட்ரென்த்து தான். இது வந்து நம்ம நார்மலாக பசங்க வந்து அது விரும்பியும் சாப்பிட மாட்டாங்க. இது நம்ம வந்து கைமா வடையோட செஞ்சு நார்மல் வடைன்னு சொல்லி கூட கொடுக்கலாம். அவங்க வந்து கண்டிப்பாக அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ஸ்பெஷல் எப்படி என்னன்னு சொல்றீங்கன்னா, நான் எவ்வளோ எது எது போட்டிருக்கேன்னு பாருங்க. அது பிரகாரமே நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது முக்கியமாக கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உடச்சக்கல்ல. அது வந்து நம்ம அந்த கைமா வடை நம்ம டிப் பண்ணி போடும்போது அது பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக தான் உடச்சக்கல்ல. ஸோ அதனால அந்த உடச்சக்கல்லையை பொடி பண்ணி மறக்காம பொடி பண்ணி போட்டுருங்க. அது வந்து நம்ம அதை போட்டாதான் வடையே வரும், இல்லைன்னா வராது. ஸோ அதனால கொழுப்பு இல்லாமல் வாங்கிக்கோங்க. ஃபைனல் டச்சுக்கும் வந்து உடச்சக்கல்லை முக்கியம். இது மீதியெல்லாம் வந்து நான் என்ன மெத்தடில் பண்ணுறேன் நீங்கள் பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோட வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you. நான் கைமா வடை செய்ய போகிறேன். இந்த கைமா வடைக்கு வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம அந்த கைமான்றது மட்டனோட கொந்து கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கொழுப்பு இல்லாமல் நல்லா கறி கடையிலே நல்லா வந்து கொத்துக்கறி மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இது நல்லா வாஷ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியே இல்லாமல் வச்சுக்கணும். இது வந்து கடலப்பருப்பு நான் எப்படியும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கணும். உப்பு, உடச்சக்கடலை, வெறும் மிளகாத்தூள், ஆனால் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம். இது வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சியும் பூண்டும் வந்து சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பேஸ்டெல்லாம் போடக்கூடாது. இது நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு இஞ்சியும் பூண்டும் அரிஞ்சு வச்சுக்கேன். வெங்காயம் ஒரே வெங்காயம் இருந்தால் போதும், ரொம்பலாம் வெங்காயம் போடணும் அவசியம் இல்லை. ஒரே வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், இது வந்து தனியாத்தூள். இது நம்மளுக்கு வந்து இந்த பச்சை மிளகாவும் சோம்பும் சீரகமும் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும். இது நம்ம வந்து நான் வந்து இதை வாஷ் பண்ணி நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சிட்டும் போட்டுங்க, நான் அப்படியே போடுறேன். சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இது மட்டனை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் ஒரு 3/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். திருப்பியும் சொல்கிறேன், அந்த 3/4 கிலோக்கு ஏற்ற மாதிரி தான் நான் எல்லாமே குவான்டிட்டி போடுறேன். நம்ம அரைச்சி வச்சது கடலப்பருப்பு, சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நான் அரைச்சி வச்சு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு நறுக்குனது, இது கூட தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இது கூட வெங்காயம். வெங்காயம் நான் ஒரு சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க இதில். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஒரு 3/4 ஸ்பூனு, கூட கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு இது போட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாமே வந்து நம்ம இது பிசைஞ்சிக்கணும்.
இது எல்லாமே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இது கூட கடைசியாக என்னென்னா உடச்சக்கல்ல, உடச்சக்கல்லையே நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை லாஸ்ட்டாக போடணும். ஏன்னா இதுதான் வந்து மெயினு, உடச்சக்கல்ல தான் மெயினு. இது வந்து நல்லா வந்து வடைலாம் வந்து நம்ம போட்டோன்னே பிரியாது. அதனால வந்து இது வந்து அப்படியே நம்ம வந்து பிடிச்சிக்கும். அப்படியே நல்லா நம்ம எந்த ஷேப்பில் வைக்கிறோமோ அந்த ஷேப்பில் வந்து இந்த வடை வந்து நல்லா அது வந்து அந்த வேறு எதுவும் அரிசி மாவுல நம்ம எதுவும் ஆட் பண்ணல. இந்த உடச்சக்கல்ல மாவே வந்து அது வந்து நல்லா வந்து க்ரிப்பாக இருக்கும். நல்லா வந்து ஃபுல்லாக நல்லா பிசையணும். அந்த கறியும் இந்த மசாலா எல்லாத்தையும் போய் தான் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம பிசையிறது பொறுத்து தான். எல்லாமே நம்ம பிசைஞ்சிட்டோம். உப்பு காரம்லாம் எல்லாமே எனக்கு சரியாக இருக்குது. உப்பு வந்து நீங்கள் தேவைப்படும் போது இன்னும் வேணால் கூட போட்டுக்குங்க, அது தேவையான அளவுக்கு தான். இதை நம்ம ஒன்று ஒன்றா தட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம ஒன்றா இப்படி தட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் ரொம்ப கனமெல்லாம் பிடிக்காதீங்க, ஏன்னா மட்டன் உள்ளே வேகணும்ல, அதனால் கொஞ்சம் சின்னதாகவே எல்லா மாவும் நம்ம இதே மாதிரி தட்டி வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெயில் வந்து இப்போ நான் ஃப்ரை பண்ணுறேன் வடைக்கு. முழுகிற அளவுக்கு நம்ம எண்ணெய் நிறைய ஊற்றணும். இது ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஒன்று ஒன்றா வடை போட்டுடலாம்.
இது வந்து நம்ம கடலைனால அந்த நுரை வரதான் செய்யும். அதை பற்றி ஒன்றும் வொரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா கடலை எண்ணெயில் வந்து நம்ம பண்ணால் கொஞ்சம் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கடலை எண்ணெயில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கூட நீங்கள் வேறு கோல்டு வின்னர் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக இருந்து தான் திருப்பணும். ஸ்லோவாக வச்சு பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாலாம் வைக்க வேண்டாம். நம்ம இது கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போடுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு வடை வந்து நம்ம உள்ளெல்லாம் வந்து மட்டன் கொஞ்சம் வேகணுன்றதுக்காக தான் நான் ஸ்லோவாக வைக்கிறேன். அது மாதிரி நம்ம கரண்டியில் கூட திருப்ப முடியலைன்னா கூட நம்ம கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக வச்சு பொறுமையாக திருப்பி போடுங்க. ஏன்னா இது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மட்டன் ரொம்ப கொழுப்பாக இருந்துச்சுன்னா வடை போடும்போதே உடஞ்சிடும். அதனால தான் நான் வந்து பொறுமையாக பண்ணுங்க, ஸ்லோவாக வச்சே பண்ணுங்கன்றேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப அந்த வடை வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கலராக, ரொம்ப தீய வச்சிடாதீங்க. பொன்னிறமாக வந்தால் கூட போதும். நல்லா கொஞ்சம் வடையை ஒன்று ஒன்றா எடுக்கும்போது நல்லா கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி எடுங்க. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம போட்டுக்கலாம்.
நம்ம போடும்போது கொஞ்சம் கேஸை ஸ்பீடாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த கொஞ்ச நேரம் ஆன பிறகு நம்ம அதை உள்ளே வேகணுன்ட்டுக்காக வேணால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு. நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நாலா பக்கமாக இந்த நாலா பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் நல்லா நாலா பக்கமாக உள்ளே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் போடணும். நார்மல் வடை மாதிரி நல்லா தட்டி தட்டி போடணும்னா ஃபுல்லாக பிரிஞ்சிடும் அப்படியே. இந்த அளவுக்கு இருந்து இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி பொன்னரமாக வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஸ்லோவில் வச்சு நம்ம வடையை திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம இந்த கலரில் வந்தால் போதும். நல்லா இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்குறதோட இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக, மட்டனே எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து தான் குழந்தைங்களுக்கு. நம்ம வெளியே வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க.